Telugu film industry Telugu film industry பாரதத்துக்கு ட்ரிபிள் ஆர் ட்ரிபிள் ஆர் மாதிரி ஒரு சூப்பர் ஹிட் ஃபிலிம் கொடுத்துச்சு. ஆனா இன்னைக்கு தெலுங்கானா காங்கிரஸ் தெலுங்கானா ராஜ்யத்தோட மக்களுக்கு டபுள் ஆர் டாக்ஸ் கொடுத்துருக்காங்க. ட்ரிபிள் ஆர் படம் வந்து நம்ம நாடு பூரா பாரதத்தோடைய பேரை பிரபலப்படுத்துச்சு. ஆனா இந்த டபுள் ஆர் டாக்ஸ் பாரதத்துக்கு வெக்கத்துக்குரிய விஷயம் ஆயிடுச்சு. இந்த டபுள் ஆர் டாக்ஸ பத்தி தெலுங்கானாவுல எல்லா பக்கமும் சர்ச்சை நடந்துகிட்டு இருக்கு. என்ன சர்ச்சைன்னா, தெலுங்கானாவுல உள்ள தொழில் அதிபர்களுக்கு, அங்க உள்ள ஒப்பந்தக்காரர்களுக்கு, அதிபர்களுக்கு ஒரு பர்சன்டேஜ் டபுள் ஆர் டாக்ஸ் பின்வாசல் வழியா கொடுக்க வேண்டியதா இருக்கு. குற்றச்சாட்டு என்னன்னா, இங்க டோட்டலா இங்க எந்த அளவுக்கு வசூல் ஆகுமோ அதுல ஒரு முக்கியமான பங்கு டபுள் ஆர் டாக்ஸ்ங்கிற பேர்ல கருப்பு பணம் டில்லிக்கு போய்கிட்டு இருக்கு. எனக்கு தெரியும் நீங்க எல்லாருமே இந்த டபுள் ஆர் டாக்ஸ்னால ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்கீங்கன்னு. அதனால நான் இத பத்தி ரொம்ப விரிவா சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். உங்க எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும் இந்த டபுள் ஆர் யாருன்னு.